இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷலாக ஒரு காரக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காரக்குழம்பு இல்லாமல் பொங்கலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். அது கோயம்புத்தூர் ஸ்பெஷல். இந்த காரக்குழம்பு வந்து ஒரு தடவை செஞ்சிங்கன்னா தொடர்ந்து இது மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு காரக்குழம்பு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சூடான சாதத்துலேயும் சரி, அந்த வெள்ளை பொங்கல் அதுலேயும் சரி, இந்த சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்ல இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் பொங்கல் ஸ்பெஷல் மொச்சை காரக்குழம்பு. இந்த மொச்சக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி நல்லா முத்துன காயை பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து அதை உரித்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா முத்து முத்தாக இருக்கா, நல்லா பச்சையாக இருக்குது. அந்த மாதிரி பார்த்து நல்லா முத்துன காயாகவும் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம இந்த காயெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா காய்களும் நம்ம உரித்து எடுத்தாச்சு. வேஸ்ட்டே எதுவுமே இல்லை. அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது, மணிமணியாக முத்து முத்தாக இருக்குது. இப்போ இது நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு செய்ய நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி இது கூட நான் கத்திரிக்காய் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் முழுக்க முழுக்க சேர்த்தணும். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் 3 சேர்த்திக்கலாம். நல்லா பொரிய விட்டுடலாம். வெந்தயமெல்லாம் நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 20 பல் பூண்டு, அதுக்கும் மேலே கூட போடலாம். தாராளமாக பூண்டு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து சேர்த்தி இந்த மாதிரி வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த பூண்டு லைட்டாக நிறம் மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே நம்ம இதுக்கு சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்த்தணும். சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக ஒரே மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறனால முழுசு முழுசாக நான் போட்டேன், நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா உரிச்சு எடுத்து சேர்த்திக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனாலும் சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம 2 தக்காளி அரைச்சி வச்சுக்கிற அந்த தக்காளியை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். பார்த்திங்களா, திக்காயிருச்சா? இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்திக்கலாம். இங்கே வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு நல்ல காரமான மிளகாத்தூள். இந்த மல்லித்தூளில் ஸ்பெஷல் வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன்.
சீரகம், மிளகு, கருவேப்பிலை இது எல்லாமே வறுத்து அரைச்சது தான், வீட்டில் அரைச்சது. ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி குழம்பு வகைகளுக்கு சேர்த்தும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது சேர்த்தி நல்லா கலந்து விட்டு திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா அலசி எடுத்து வச்சக்கூடிய அந்த மொச்சக்கொட்டையை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இங்கே கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கிறேன். அப்போ தான் இந்த ஈக்குவலாக இருக்கும். இந்த மொச்சைக்கு வந்து இந்த அளவு கத்திரிக்காய் போட்டால் நல்லா கலந்து விட்டுடலாம். இது ரெண்டு காம்பினேஷன் தான் சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம், ஏன்னா பச்சையாக மொச்சை இருக்கிறனால குயிக்காக வெந்து கிடச்சிரும். இப்போது அந்த தக்காளி அரைச்ச ஜார்லேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு சேர்த்திட்டு, தண்ணி பத்தாது, அதனால் திரும்பவும் 2 கப்பு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா வந்து வெந்து வரணும் இல்லைங்களா? காய் மொச்சை எல்லாமே நல்லா வேகணும். இப்போ கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்தி கலந்து விட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். நல்லா 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி நம்ம ஊற வச்சுக்கிறோம். இது கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயாச்சு. இப்போ பார்க்கலாம், நல்ல வாசனை கம கம கமன்னு தூக்கலாக இருக்குது. இப்போ வந்து கலந்து விட்டு பார்க்கலாம். பாதி அளவுக்கு நல்லாவே கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இன்னும் விட்டால் குழஞ்சிரும். அதனால் இந்த டைமில் நம்ம வந்து மொச்சை மட்டும் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒன்றே ஒன்று எடுத்து, சூடாக இருக்குது, ஒன்று எடுத்து பார்த்துடலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தெரியும், குயிக்காக வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம திக்காக கரைச்சி வச்சக்கூடிய அந்த புளி கரைசலை வந்து சேர்த்தி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த புளியினுடைய பச்சை வாசனை போகணும். ஒரே ஒரு கொதி வந்தால் போது. இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு இல்லைங்களா? புளி கரைசல் ஊற்றி நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். பச்சை வாசனை போய் சூப்பராக குழம்பு ரெடி ஆயாச்சு. அப்படியே வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். இருந்தாலும் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் அடுத்த நாளெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் சேர்த்தாமையே வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்தியாச்சு. சேர்த்தி நல்லா கலந்து விட்டு தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டாம், ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போது, ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போது. இப்போ திக்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அந்த தேங்காய் அரைச்ச ஜார்லேயே தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா இன்னும் நம்ம வந்து ஆறும்போது கொதித்து வரும்போது திக்காயிரும். அதனால் திருப்பியும் 1.5 டம்ளர் தண்ணி அந்த ஜார்லேயே சேர்த்தி நான் ஊற்றியாச்சு. நல்லா கொதித்து வருது. இப்போ தேங்காயினுடைய பச்சை வாசனை எல்லாமே போயாச்சு பாருங்கள். குழம்பு சூப்பராக வந்து மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயாச்சு.
ரொம்ப நேரம் நம்ம வந்து கலந்து விட்டோம்னா அந்த கத்திரிக்காய் உடஞ்சிரும். அதனால் நம்ம இன்னும் கூட அந்த மொச்சை பாதி வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயாச்சு. இது கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மொச்சை கிடச்சிதுன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா காய்கறி கடையில் கிடைக்கும். இப்போ வந்து பொங்கல் சீசனில் மொச்சை இல்லாத கடையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வாங்கி கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இந்த சூடான சாதத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். நல்லா புளிப்பு காரம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மொச்சையோடு சேர்த்து கத்திரிக்காய்.